தமிழ்நாடு பள்ளி ஆசிரியர்களுக்கு இடையேயான சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. மதுரை சூப்பர் கிங்ஸ் அணியின் சார்பாக மதுரை உசிலம்பட்டியில் உள்ள தனியார் கல்லூரியில் அரசு பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தமிழகத்திலிருந்து மதுரை, கோவை, திருப்பூர், நாமக்கல், புதுக்கோட்டை உட்பட எட்டு மாவட்டங்களிலிருந்து அணிகள் கலந்து கொண்டனர். இதில் இறுதி ஆட்டத்தில் ராம்நாடு மாவட்ட அணி வெற்றி பெற்றது. இதில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட அரசு பள்ளி ஆசிரியர் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். போட்டி நிகழ்ச்சியினை மதுரை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் பூமிநாதன் அன்பு தவமணி ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் கோவையை சேர்ந்த ஏ டு சி எடுக்கர் நிறுவனத்தின் தலைவர் கல்வியாளர் மாரீஸ்வரன் அவர்கள் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் முதல் பரிசினை ராம்நாடு மாவட்ட அணியினரும், இரண்டாவது பரிசினை புதுக்கோட்டை மாவட்ட அணியினரும், மூன்றாவது பரிசினை கோவை மாவட்ட அணியினரும் பெற்றனர்.